அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நான் இருப்பது தெமட்டகொட எரிபொருள் நிரப்பு நிலையத்தில். எனவே திடீரென வாகனங்கள் நிறைய வந்து தொடர்ச்சியாக வந்து இங்கே பெட்ரோல் நிரப்புறதை வந்து அவதானிக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இது குறித்தான ஒரு செய்தி இப்பொழுது சமூக வலைத்தளங்களில் மிக வேகமாக வந்து பரவி கொண்டு வருகின்றது. மீண்டும் பெட்ரோல் வரிசையா என்பதாக வந்து. எனவே அதனை வந்து தெளிவுபடுத்துறதுக்காக தான் இந்த காணொலி. பாருங்கள், நிறைய வாகனங்கள் தொடர்ச்சியாக வந்து வந்து கொண்டிருக்கின்றன. நிறைய ஆட்டோக்கள், கார்கள், வேன்கள்னு சொல்லி நிறைய வாகனங்களுடைய அந்த அணிவகுப்பை தான் வந்து நாங்கள் பார்த்துட்ருக்குறோம். உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த எரிபொருள் வரிசை ஏன்னு சொல்லி பார்த்தவங்க பார்த்தீங்கன்னா, அதை மீண்டும் இன்று முதல், இன்று நள்ளிரவு முதல் எரிபொருளுடைய விலைகள் அதிகரிக்க போகுது அப்படின்ற ஒரு வதந்தி தான் பேச்சு வந்து அடிபட்டு கொண்டிருக்கின்றது. எனவே அதை தான் வந்து தெளிவுபடுத்துறதுக்காக தான் நேரடியாக இந்த காணொலியை உங்களுக்காக நான் பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். சரி, பார்ப்போம் என்ன காரணம், எதற்காக இவ்வளவு ஒரு வரிசை மீண்டும் திடீரென்று உருவாகிருக்கின்றது அப்படின்றத நாங்கள் வந்து தெரிந்து கொள்ளலாம். ஏய் දන්නවද මොකද හේතුව කියලා දන්නේ නැහැ නේ. ஸோ நிறைய பேருக்கு காரணம் தெரியலன்னு சொல்லி சொல்கிறாங்க. எனவே இப்பொழுது வந்த தகவலின் பிரகாரம் பெட்ரோலுடைய விலைகள் இன்று நள்ளிரவு முதல் வந்து அதிகரிக்கப் போவதாக வந்து ஒரு வதவி பறந்துகின்றது, வதந்தி பரவுகின்றது. எனவே அதற்காகத்தான் இந்த போலிங் என்பதாக சொல்லப்படுகின்றது. சரி, இந்த இடத்தை தொடர்ந்து இன்னும் ஒரு இடத்துலையும் நாங்கள் பார்க்கலாம் எப்படி போலிங் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. சரி, பேஸ்லைன் வீதியில் இருக்கக்கூடிய மற்றும் ஒரு பெட்ரோல் நிரப்பு நிலையம் இது. இங்கேயும் சில வாகனங்கள் தொடர்ச்சியாக வந்து நிற்கிறதை நீங்கள் அவதானிக்கலாம். பெட்ரோல் நிரப்பி கொண்டு வந்து இருக்குது. பாருங்கள், ஒரு இருபது வாகனங்கள் போல் இந்த ஷெட்டில் வந்து நின்று கொண்டிருக்கு பெட்ரோல் நிரப்புறதுக்காக. எனவே இது என்ன காரணம் சொல்லி பார்ப்போம். இப்பொழுது வந்த தகவலின் பிரகாரம் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்துடைய தலைவர், சிபிசியினுடைய தலைவர் சொல்லியிருக்கார் வந்து, இது வழமையாக இருக்க இடம்பெறக்கூடிய ஒரு நிகழ்வு தான். முப்பத்தி ஓராம் தேதிகளில் இல்லை சொன்னால் மாதம் முடியும் பொழுது மாதத்துடைய கடைசி நாளில் வந்து இப்படியான நிலை வந்து ஏற்படும். காரணம் வந்து இந்த எரிபொருள் நிரப்புடைய அந்த விலை சூத்திரத்தின் பிரகாரம் மாதம் மாதம் இதனுடைய அந்த விலை சூத்திரத்தின் அடிப்படையில் வந்து விலைகள் குறைக்கப்படும், கூட்டப்படும் என்பதாக. எனவே திடீரென்று நிறைய பேர் வந்து விலைகள் இன்று நள்ளிரவு அதிகரிக்கப் போகுது என்பதாக வந்து சில பேர் சொல்வது நிமித்தம்தான் இந்த இப்படியான ஒரு நிலை ஏற்பட்டிருப்பதாக வந்து சொல்லப்படுகின்றது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டேங்க் அடித்து கொண்டு போகிறத வந்து அவதானிக்கலாம். சரி, இன்னும் ஒரு நிலையத்தையும் போய் பார்ப்போம், அங்கே என்ன நிலைமை இருக்குன்னு சொல்லிட்டு. பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பெட்ரோல் ஷெட்டுக்கு வந்து நான் வந்திருக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா தான் தெமட்டகொட சந்தி, தெமட்டகொட சந்தியில் இருக்கக்கூடிய ஒரு புத்தம் புதிய பெட்ரோல் ஷெட் இது. எனவே இங்கேயும் நிறைய மக்கள் வந்து தங்களுடைய வாகனங்களோடு வந்து அணிவகுத்து நின்றுருக்கிறாங்க. எனவே இந்த ஷெட்லையும் நிறைய வாகனங்கள் இருக்குது. எனவே நான் கொஞ்சம் உள்ளே போய் பார்ப்போம், ஏன் என்ன நிலைமைக்காக இப்படி ஒரு சூழ்நிலை வந்து உருவாயிருக்கு அப்படின்றத பார்த்துக்கலாம். எனவே பாருங்கள், இதுதான் பேஸ்லைன் அஹ், சந்தி, முக்கியமாக எங்கூட முன்னுக்கு போகிற அந்த ரோடு, இது வந்து புதிதாக கட்டப்பட்ட ஒரு சிபிசியினுடைய லங்கா ஃபியூல் ஸ்டேஷன். எனவே இங்கேயும் நிறைய வாகனங்கள் வந்து, நிறைய வாகனங்கள் அப்படின்றத விட நிறைய ஆட்டோக்கள் தான் வந்து அஹ், நிறைய எரிபொருளை வந்து நிரப்பி கொண்டிருக்காங்க. எனவே இதுக்கு என்ன காரணம் அப்படின்றத நாங்கள் கட்டாயம் தெரிஞ்சு கொண்டாகணும். திடீரென்று வதந்தியால் மக்கள் அனைவரும் அல்லோலகலப்பட்டு இப்போ வந்து நிறைய அஹ், தங்களுடைய வாகனங்களோடு வந்து படையெடுத்து வந்து இந்த இடத்துல வந்து எரிபொருளை வந்து நிரப்பி கொண்டிருக்காங்க. எனவே இவர்கிட்ட கேட்டு பார்ப்போம். ஐயே ஏய் මෙච්චර පොලිම එකපාරට මොකද උනේ?
මේක විශේෂ හේතුවක් නෑ, අපි දන්නේ නෑ. ඒ කියන්නේ ඔෆිෂියල් නෝටිස් එකක් නෑ මොනවත්.
තාම නෑ.
කට්ටිය තෙල් ගහනවා නෝමල් එච්චරයි.
ආ එච්චරයි.
ඔෆිෂියල් මොනවත් නෑ.
නෝමලි මේව ගන්නවද මේ අන්තිම දවස්වල මේ මාසෙ ඉවර වෙනකොට?
ඔව් ඉතින් එහෙම එනවා සමහර දවස්වල නෝමල් ගහන එක තමයි. විශේෂ හේතුවක් නෑ.
නෝමලි ගන්න එක තමයි. ආ රයිට් ඕකේ. ඔෆිෂියල් ඇනවුන්ස්මන්ට් இன்னும் எதுவும் வரல. ஆனாலும் கூட மாதம் முடியும் பொழுது இப்படியான ஒரு சூழ்நிலை உருவாகும் அப்படின்றதாக சொல்லியிருக்காரு. அடே ஐயா, உங்களுக்கு தெரியுமா என்ன காரணம் ஏன் இவ்வளோ பெட்ரோல் நிரப்புறாங்கன்னு?
තෙල් ප්‍රශ්නයක් තියෙනවා කියලා එහෙම කියනවා.
තෙල් වැඩි වෙනවා කියලාද?
වැඩි වෙන කතාවක් වගේ තමයි තියෙන්නේ.
ආ
මේ ප්‍රශ්නයක් තියෙනවා.
හරියට දන්නේ මොකද හේතුව කියලානේ.
හරියට අපි දන්නේ නැහැ හේතුව මොකද්ද කියලා. මේ දැන් ඒගොල්ලෝ කිව්වා මේව තෙල් ප්‍රශ්නයක් තියෙනවා කියලා.
ප්‍රශ්නයක් තියෙනවා කියලා. තෙල් අඩුපාඩු මොකුත් නැහැ නේ?
නෑ නෑ. දැනට තියෙන තෙල් ටික විතරක් දෙනවයි කියලා තියෙනවලු.
හරි හරි. හා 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 හරි, thank you අයියේ. எனவே பெட்ரோல் குறைபாடெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆனால் வந்து விலை கூட போகுது என்பதை வந்து சொல்லியிருக்காங்க. அதற்காகத்தான் இந்த நிலை என்பதாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. சரி, எனவே மூன்று பெட்ரோல் ஷெட்டுகளை வந்து நான் பார்த்துட்டோம். சரி, இன்னும் ஒரு ஷெட்டை நாங்கள் பார்க்கலாம். அங்கே மக்கள் என்ன சொல்கிறாங்க, என்ன காரணத்துக்காக இப்படி ஒரு தட்டுப்பாடான ஒரு நிலை உருவாகிருக்கு அப்படின்றத நாங்கள் திரும்பவும் இன்னொரு ஷெட்டில் பார்த்துட்டு நான் உங்களுக்கு ஏன் இந்த போலிங் அப்படின்றத உண்மையான ஒஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து நான் கொஞ்ச நேரத்தில் நான் வந்து சொல்கிறேன். இதுதான் பிரதான இடம். ஈரோடு சந்தி, அப்படியே போனால் ஏர்போர்ட்டுக்கு போகிற ஹைவே, அப்படியே நாங்கள் அவிசாவளை போகலாம், பெட்டாவுக்கு போகலாம், இப்படியே போனால் நேராக பொருளைக்கு போகலாம். எனவே இங்கேருந்து நாங்கள் ஆரம்பிக்கலாம். இங்கே பாருங்கள், நிறைய வாகனங்கள் அணிவகுத்து நிற்கிது. எனவே நிறைய பேர் மழையில் நனைஞ்சு கொண்டு தங்களுடைய வாகனங்களோடு அணிவகுத்து நிற்கிறாங்க. உண்மையாகவே இந்த பெட்ரோல் போலிங்கை பார்க்கும்பொழுது பயமாக இருக்குது. உண்மையாகவே மீண்டும் இலங்கையில் என்ன நடக்க போகுது, ஏன் இப்படியான ஒரு சூழ்நிலை உருவாயிருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வாகனங்கள் என்னுடைய கண்ணுக்கு தெரிகின்றது. எனவே இந்த ஐம்பது வாகனங்கள் இப்படி அணிவகுத்து நிற்கிறத பல வருடங்களுக்கு பிறகு நான் வந்து பார்க்கிறேன். ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இப்படியான ஒரு PATROL polling வந்து உருவாகி இருக்கின்றது. எனவே நீங்களே பார்க்கலாம், நான் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. பாருங்கள், இவ்வளோ வாகனங்கள் என்ன காரணம் அப்படின்றத இந்த காணொலியில் நான் சொல்கிறதா சொல்லியிருந்தேன். இது வந்து நான்காவது PATROL SHED. நான் வந்து இந்த காணொலியில் க ப்ரோ ஏன் இப்படி திடீர்னு என்ன காரணம்?
දන්නේ එකපාරට අක්කලා වාහන ඔක්කොම ඇවිල්ලා ගහනවනේ. හේතුව දන්නේ නෑනේ. හරි ඕකේ. ஸோ யாருக்கும் காரணம் தெரியல, ஆனால் ஊரே வந்து அடிக்குது, நானும் பெட்ரோல் போடுறேன் அப்படின்ற மாதிரி தான் அடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் இங்கே போலிங்காக இருக்குது, அதே மாதிரி பாருங்கள் மதுக்கடையில் நிறைய போலிங் அள்ளுது கூட்டம். சரி, யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் தான் நாங்கள் வந்து வீடியோ எடுக்கலாம். ஐயே, ஃபுல் டைம் அடிக்க வந்தீங்களா? என்ன காரணம் தெரியாம?
அதுதான் தெரியாது.
இல்லை அப்படி எங்கேருந்து வந்தீங்க?
அதுதான் நானும் சந்தேகத்துக்கு தான் வந்தேன்.
எவ்வளோ தூரம்?
இல்லை, நான் வீடு பக்கத்துல தான்.
அப்படியா? இப்போ நிறைய எல்லா இடம், நான் ஒரு நாலு ஷெட்டு மாதிரி பார்த்தா எல்லா இடத்துலையும் சரியான போலிங்காக இருக்குது.
அதுதானே.
சரி, எல்லாம் பயந்து போய் வந்து அடிச்சிட்டு இருக்கிறாங்க. சரி, உண்மையாகவே காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தான் இன்று நள்ளிரவோடு எரிபொருளுடைய விலைகளை வந்து அதிகரிக்க போதா வந்து ஒரு வதந்தி ஃபேஸ்புக்கில் சமூக வலைத்தளங்களை பத பரவுனுச்சு. அதனை தொடர்ந்து தான் இந்த சூழ்நிலை வந்து பதற்றமான நிலை வந்து உருவாகி இருக்கின்றது. ஆனால் கூட பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவித்திருக்கிற மிக முக்கியமான விஷயம் இப்பொழுது எனக்கு கிடைக்கப்பட்ட விஷயத்தின் பிரகாரம் இந்த மாதத்துக்கான எரிபொருள் சூத்திரத்தின் பிரகாரம் எரிபொருள் விலைகளில் எந்த விதமான மாற்றமும் இல்லை என்பதாக இப்பொழுது ஒஃபிஷியல் நியூஸ் வந்து கிடைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அடுத்து வரக்கூடிய நாட்களில் நடக்குமான்னு தெரியாது. ஆனால் மார்ச் மாதத்துக்கான அந்த எரிபொருள் திருத்த விலைகளின் பிரகாரம் எந்த விதமான மாற்றமும் இருக்காது. எனவே பயப்படாமல் நீங்கள் நாளை முதல் இந்த மாதம் முழுவதும் கடைபிடிக்கப்பட்ட அந்த எரிபொருள் விலை அடிப்படையிலேயே நீங்கள் பெட்ரோல் டீசல் அதுகளை கொள்வனம் செய்யலாம் என்பதா. ப்ரோ, என்ன காரணம்? ஏ போலிங் தன்
අද සිකුරාදා ඉඳා.
දන්නේ නෑ මොකද්ද උනේ කියලා.
දන්නේ නෑනේ.
ඔව්, සිකුරාදා ඉඳා පොඩ්ඩක් කොහමද?
ආ හරි, බය වෙන්න එපා. මේක ගණන් වැඩි වෙනවා කියලා තමයි කට්ටිය බය වෙලා ඉන්නේ. ඒ වැඩි වෙන්නේ නැල්ලු. දැන් ඇනවුන්ස්මන්ට් එක ආවා. ඔව් சரி, எனவே வந்து விலை அதிகரிக்க போகுது அப்படின்ற பதற்றம் பயம்தான் இந்த இதுக்கான காரணம். எனவே இந்த காணொலியை உங்கள் நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள், அவங்களுக்கு தெளிவுபடுத்துங்க. இங்கே வந்து அனாவசியமாக வந்து உங்களோட நேரத்தை வீண் உரையப்படுத்தி பயம் கொள்ள வேணாம் அப்படின்றதுக்காக தான் இந்த காணொலி. எனவே இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுடைய என்னுடைய காணொலிகளை பாருங்கள், மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். பயனுள்ள பதற்றம் இல்லாத சில உண்மையான விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே ஒரு குடவத்தால் லாஃப் பெட்ரோல் நிரப்பு நிலையத்திலிருந்து இந்த காணொலியோடு நான் உங்களோடு விடைபெறுகின்றேன். இன்னும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.